அதே மாதிரி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு வேண்டுதல், ஒரு விண்ணப்பம் அப்படின்னே சொல்லலாம். என்னென்னா, காகம் அப்படின்ற ஒரு பறவையை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த காகம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருளை நீங்கள் சாப்பிட கொடுத்தாலும் அது சாப்பிடும். அழுகி போனதை கொடுத்தாலும் கெட்டு போனதை கொடுத்தாலும் சாப்பிடும். ஃப்ரெஷ்ஷானதை ஏதாவது நீங்கள் கொடுத்தாலும் சாப்பிடும். இந்த நம்ம புவியை சுத்தம் செய்வதற்கு காகம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விலங்கு. அந்த ஈகோ சிஸ்டத்தை அருமையாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விலங்கும் கூட. தட்பவெட்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி அது தன்னை அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விலங்கும் கூட, ஒரு பறவையும் கூட. இந்த காகத்திற்கு இன விருத்தின்னு ஒரு டைம் இருக்கும்ல. இப்போ எல்லா இப்போ மீனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் யாருக்கும் கடல் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு அனிமலுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டைம் இருக்குது. ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு காலகட்டம்னு இருக்குது. இந்த காகத்தோட ப்ரீடிங் டைம் அப்படின்றது இந்த ஆடி மாதம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அதிகமாக நம்ம முன்னோர் வழிபாடோ இல்லை இறை வழிபாடோ செய்கிறதும் இந்த ஆடி மாதத்தில் தான். தயவு செஞ்சு நீங்கள் என்ன சாமிக்கு படைக்கிறீங்களோ இல்லை உங்களால் என்ன முடியுமோ காகத்துக்கு படையல் போட்டு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். காகத்துக்கு ஏதாவது ஒரு உணவு நீங்கள் படையல் போட்டதுக்கப்புறம் அதிலேருந்து கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சாலும் சரி. இன்றைக்கி நம்மள பல பேருக்கு அந்த பழக்கமே கிடையாது. முன்னோர்கள் வழிபாடு நம்ம செஞ்சோம் இல்லை வீட்டில் படையல் போட்டோம் அப்படின்னா கட்டாயமாக சாமி கும்பிட்டதுக்கப்புறம் காகத்துக்கு வச்சுட்டு தான் சாப்பிட்ற பழக்கம் நமக்கு நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கு. இன்றைக்கி நிறைய பேர் அதை செய்யறதில்ல, மறக்கவும் செய்கிறாங்க. ஸோ அதனால்